ஓம் சாந்தி. இன்றைக்கான புருஷார்த்தம். இன்று பாபா தன்னுடைய குழந்தைகளை பார்த்து கதைக்கின்றார். குழந்தைகளே, சிவபாபா கண்ணில் படவில்லை என்று நினைக்காதீர்கள். குழந்தைகளே, ஓர் ஆத்மா கூட கண்ணுக்கு தெரிவதில்லை. ஆனால் நீங்கள் அனுபவம் செய்கின்றீர்கள். அதை போன்று நூறு சதவீதம் தந்தை சிவனையும் அனுபவியுங்கள். பிறகு தந்தையின் அற்புதத்தை பாருங்கள். குழந்தைகளே, உங்கள் புத்தியை உலக விடயங்களில் அதிகமாக பயன்படுத்தாதீர்கள். ஏனென்றால் இப்போது அழியக்கூடிய பொருட்கள் அழிந்து போகின்றன. இதனால் எந்த பயனும் இல்லை. தந்தை கடைசி வரை குழந்தைகளுடன் இருக்கின்றார், கவனித்துக் கொள்கின்றார். உங்களின் அனைத்து நுணுக்கமான மற்றும் மொத்த தேவைகள் அனைத்தையும் நூறு சதவீதம் நிறைவுடன் அவரோடு இணைந்து செய்யும் பொழுது எல்லாம் நன்றாக நடைபெறுகின்றது. உலகில் துக்கம் இருக்கலாம், ஆனால் குழந்தைகளாகிய நீங்கள் வேடிக்கையாக இருப்பீர்கள். ஆனால் அந்த குழந்தைகள்தான் இந்த நேரத்தில் பரமபிதாவின் ஸ்ரீமத்தை பின்பற்றுகிறார்கள். பாருங்கள் குழந்தைகளே, எங்கே ஈர்ப்பு இருக்கின்றதோ அங்கே அதி திருப்தி இருக்கிறது. அந்த தமோ பிரதான உலகில் ஈர்ப்பு இருக்கிறது. நிறைய அதிகரித்து எழுச்சியும் அதிகரித்து வருகின்றது. இதன் காரணமாக அனைத்து ஆத்மாக்களும் மிகவும் சோகமாகவும் கவலையுடனும் இருக்கின்றார்கள். அதே நேரம் குழந்தைகளும் இந்த சூழ்நிலையில் மாறுகின்றனர். இவை அனைத்தையும் தீவிரப்படுத்த வேண்டும். உலக குடும்பத்தில் இருந்தாலும் சரி, இயற்கைக்கு அப்பாற்பட்டதாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்களிலும் பிரச்சனைகள் பெருகும். அப்படிப்பட்ட நேரத்தில் குழந்தைகளாகிய உங்களை எல்லா இடங்களிலும் இருந்து பிரித்து அவர்களுக்கு விசேஷமான வாழ்வாதாரத்தை குழந்தைகளாகிய நீங்களும் கொடுக்க வேண்டும். வார்த்தைகள், செயல்கள் அல்லது தீர்மானங்கள் மூலம் இந்த எல்லா சூழ்நிலைகளையும் அகற்ற முடியும் என்று நீங்கள் நினைத்தால் அது சாத்தியமில்லை. ஏனென்றால் முதலில் நீங்கள் உங்களை முழுமையாக தயார்படுத்த வேண்டும், உங்களை மாற்ற வேண்டும்.
அதாவது இந்த எல்லாவற்றிலிருந்தும் உங்களை பிரித்து உங்களை நீங்கள் சக்தி வாய்ந்தவராக மாற்ற வேண்டும், தைரியசாலியாக மாற்ற வேண்டும். அப்போதுதான் உங்கள் சக்தி வாய்ந்த நிலை உங்களை சுற்றியுள்ள குழப்பத்தை அகற்ற முடியும். எனவே நீங்கள் உங்களை மாற்ற முயற்சி செய்யுங்கள். நீங்கள் உங்களை அசையாதவராகவும் ஆக்கிக்கொள்ள வேண்டும். எது நடந்தாலும் ஆடாத அசையாத நிலையில் நீங்கள் திடமாக இருக்க வேண்டும். அதை நீங்கள் தந்தையின் ஸ்ரீமத் பின்பற்றுவதன் மூலம் மட்டுமே செய்ய முடியும். எனவே நிலைமை எனது சொந்த மாநிலத்தின் மூலம் மட்டுமே முடிவடையும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். மேலும் எனது சொந்த மாநிலம் எவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருக்கிறதோ அவ்வளவு அதிகமாக அதன் தாக்கம் வெகு தூரம் செல்லும். எனவே இந்த நேரத்தில் நீங்கள் எல்லாவற்றிலிருந்தும் உங்களை பிரித்து உங்கள் சொந்த நிலையை உருவாக்க வேண்டும். பின்னர் உங்கள் சொந்த நிலை தானாகவே உங்களை அனைவராலும் நேசிக்கப்படும் அளவுக்கு மாற்றம் ஏற்பட்டுவிடும். எனவே உங்கள் மீது முழு கவனம் செலுத்துங்கள். குழந்தைகளே, முயற்சி செய்ய வேண்டிய நேரம் இது. அப்படியானால் கல்பத்தில் இனி இந்த நேரம் கிடைக்காது. மற்றும் முயற்சி இல்லாமல் எந்த வெகுமதியும் அடைய முடியாது. எனவே நீங்கள் எல்லாவற்றிலிருந்தும் உங்களை பிரித்து உங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் உங்கள் எண்ணங்கள் மூலம் தந்தையிடம் சரணடைந்து தந்தையின் ஸ்ரீமத்தை முழுமையாக பின்பற்ற முயற்சி செய்ய வேண்டும். இப்போது முயற்சிக்கான நேரம் மிகவும் குறைவாக உள்ளது. எனவே குழந்தைகளே, நேரம் மிக குறைவாக இருப்பதால் இப்போது உங்கள் கவனத்தை அதிகரித்து கொண்டே இருங்கள். வெற்றி நிச்சயம். ஓம் சாந்தி.